இது Navi's Diary. Working உமனோட life style and day routine பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது ஒரு மிடில் கிளாஸ் ஒர்க்கிங் மாமோட life style and day routine தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது 27 and 28 April எடுத்த வீடியோஸ் தான். இது வந்து ரேண்டம் கிளிப்பிங்ஸ்லாம் சேர்த்து தான் எடுத்த விலாகு, கண்டினியூஸாக இருக்காது. அன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி காலையில் எழுந்தோன்னே நாங்கள் 3 பேரும் காஃபி குடித்தாச்சு. ஃபஸ்ட்டு காஃபி தான் போட்டுட்ருந்தேன். பாத்திரம் எல்லாத்தையும் விளக்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் காஃபி குடிச்சிட்டு இன்றைக்கி சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட்டு தான். தோசையும் பூண்டு மிளகாப்பொடியும் தான் அரைக்க போகிறேன். ரவிக்கு பிரேக்ஃபாஸ்ட் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எங்கள் 2 பேருக்கும் தோசை ஊற்றிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் வந்து புளி ஊற வச்சாச்சு. அடுத்தது வடைக்கு பருப்பும் ஊற வச்சாச்சு, ஈவினிங் வடை செஞ்சு கொடுக்கறதுக்காக. காலையில் பூண்டு மிளகா அப்படி பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு 5 இல்லாட்டி 4 சிவப்பு மிளகாய் எடுத்தாச்சு. 4 பூண்டு பல், கொஞ்சமாக தேங்காய், உப்பு, இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டா சூப்பரான பூண்டு மிளகா பொடி ரெடி. எங்கள் வீட்டில் இது எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 2-3 நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். தோசைக்கல்ல அடுப்பில் வச்சுட்டு நான் ஃபஸ்ட்டு நவிக்கு தான் தோசை ஊற்றினேன். இன்றைக்கி தோசை மாவு அரைக்க போகிறது கிடையாது. ஸோ இந்த வீக் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். ஸோ நவிக்கு பிடிச்ச தோசையும் பூண்டு மிளகா அப்படியும் ரெடி ஆகிடுச்சு. அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் விலாக் வந்து அப்படியே நைட்டு கண்டினியூ ஆகுது. ஆல்ரெடி போன விலாகில் சொல்லியிருப்பேன் 2 பெரிய சொரக்காய் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்ட்டு. கேரட் அன்னைக்கு இல்லை, அதனால் இன்றைக்கி கேரட் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் நாங்கள் இதை செத்திகிட்ருக்கோம். சொரக்காவும் கேரட்டு இது ரெண்டையும் நல்ல தோலை செத்திட்டு அதுக்கப்புறம் அந்த சாப்பரில் போட்டு சின்ன சின்னதாக நல்லா செத்தி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வெங்காயம், கொஞ்சமாக சீரகம், உப்பு சேர்த்து கடலை மாவையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த அடை மாதிரி தட்டி எடுத்தால் போதும். அதுக்கு சைட் டிஷ்ஷாக சுரக்காய் சட்னி தான் இன்றைக்கி வச்சுருந்தேன். நாங்கள் அடுத்த நாள் வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு முருகன் கோவிலுக்கு கிளம்பியிருந்தோம். நீங்கள் நிறைய சீரியலில் பார்த்துருப்பீங்க இந்த கோவிலை. இந்த கோவிலுக்கு ஏற்கனவே நம்ம வந்திருக்கோம். இந்த வழியாக போகிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. சரி, சாமியை தரிசனம் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்றதுக்காக உள்ளே ஏறிட்டுருக்கோம். நாங்கள் வந்து டூ வீலரில் போயிருந்ததுனால வண்டியை கீழே நிறுத்திட்டு வாட்டர் பாட்டில் எல்லாத்தையுமே இங்கேயே வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே ஏறி போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம்.
சாமியை நல்லபடியாக தரிசனம் பண்ணியாச்சு. வழக்கம் போல் நவிக்கு வந்து புளியோதரை வாங்கிட்டு வராங்க அவங்க அப்பா. புளியோதரைனா எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் கிளம்பியாச்சு கோயிலேருந்து. மலையிலேருந்து கீழே வந்து பார்த்தா வாட்டர் பாட்டிலேருந்து எல்லாத்தையும் குரங்கு எடுத்து நாஸ்தி பண்ணிடுச்சு. இந்த விலாக் இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.